Sindhu Bairavi எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அன்னபூர்ணி ஆறுமுகத்து மேலே ரொம்ப கோபமாக பேசி வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் வெளியில் நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஆறுமுகம் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசு, சிவா, இந்த பக்கத்து பைரவி, சிந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அப்பப்போ பார்த்தோம்னா மகாவாக இருக்கட்டும், எசக்கியாக இருக்கட்டும், ஆறுமுகம் தப்பு பண்ணியிருப்பாங்க, வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பைரவி ரொம்பவுமே ஆறுமுகத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சிவா, சிந்து எல்லாம் பேசினதுக்கப்புறம் இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணி இருந்துக்கிட்டு ஒரு வாரம் உனக்கு டைம், அதுக்குள்ளார நீ உன் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சிரு, இல்லாட்டி இந்த வீட்டை விட்டு நீ நிரந்தரமாக வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் சிவா வந்து ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, பைரவி உன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு. இதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா மகாவும் எசக்கியும் இவங்க வேணால் நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாங்க, இவங்கெல்லாம் போகிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ பைரவி கிட்ட வந்து சிந்து ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. எல்லாரும் எப்படி சொன்னாலும், அதாவது உன்னோட ஹஸ்பண்டை வந்து நீ ரொம்பவுமே நம்புகிற, இதுதான் ரொம்ப பெரிய நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் சூப்பராக பேசிட்டு போகிறாங்க. பைரவி அதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அடுத்து சஞ்சய் வந்து அந்த வள்ளியை கூப்பிட்டு விசாரிக்கும் போது உன் மேலே இருக்க கேஸெல்லாம் வந்து போட்டோம்னா உனக்கு ஜெயில் தண்டனை அஞ்சு வருஷம் கிடைக்கும், அதுலேருந்து நீ வெளியில் வரணும்னா உன்னை அந்த அதாவது உங்ககிட்ட வந்து ஆறுமுகம் தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு நீ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வள்ளி வந்து அப்படி என்னால் சொல்ல முடியாது, அவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் வந்து வள்ளியை ரொம்பவுமே எமோஷனலாக மிரட்டுறாங்க. இப்போ யோசித்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்து நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வீட்டில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் வர்றதுக்கு எல்லாம் கூப்பிட்டு வாசி எல்லாம் பேசுகிறாங்க. ஆறுமுகம் வந்து உட்காந்து சாப்பிட வரும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணி அங்கேருந்து எந்திரிச்சு கிளம்புறாங்க. உடனே ஆறுமுகம் அப்படியே அமைதியாக சோகமாக அங்கேருந்து போயிடுறாரு. இப்போ இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சினேகாவோட அப்பா தேவராஜன் இருக்கார்ல, தேவராஜன் ஒரு காருக்குள்ளார உட்காந்துருக்காரு. இன்னொருத்தர் பார்த்தோம் அப்படின்னா அந்த கூலிப்படை இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க மாதிரி ஒருத்தர் வராங்க. இப்போ சிவாவோட ஃபோட்டோவை கொடுத்து நீ அவனை வந்து கழுத்துக்கு கீழே எதுவுமே செயல்படாத மாதிரி வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி படுத்த படுக்கையை ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லி பணம்லாம் கொடுத்து ஒரு ரவுடியை ஏற்பாடு பண்ணுறாரு. அவரும் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுறாங்க. மறுபடியும் பார்த்தோம்னா ஆறுமுகம் ரூமில் ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காங்க. நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ பைரவி போய் ஆறுமுகத்திட்ட பேசி சாப்பிட கூட்டிகிட்டு வராங்க. இப்போ உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. அப்போ ரொம்ப எமோஷனல் ஆகி ஆறுமுகம் பேச ஆரம்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி எங்கள் அம்மா இந்த மாதிரி சொல்லும்போதே நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன், இருந்தாலும் நீ பேசுனதில் தான் இப்போ நான் உயிரோடையே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப ஒரு குழந்தைத்தனமாக சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது. அதையும் பார்த்தோம்னா மகாவும் எசக்கியும் பார்த்து அவங்க எந்த அளவுக்கு வைத்தெறிய முடியுமோ அந்த மாதிரி வைத்தெறிஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஆறுமுகத்தை சாப்பிட சொல்லிட்டு அங்கேருந்து பைரவி போயிடுறாங்க. ரொம்ப எமோஷனலாக ஆறுமுகம் பேசுகிறாரு. இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சினேகாவோட அப்பா, அதான் அவர் அவர் தேவராஜன் ஆள் ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா சிந்துக்கு பூ வாங்கிட்டு சிவா ரோட்டில் வராரு. இன்னொருத்தர் வந்து காரில் போட்டு இடிச்சிடுறாரு. அந்த மாதிரி காட்டியிருக்காங்க. ஏற்கனவே சிந்துக்கு அடிபட்டு இருக்கிறப்ப மா ரொம்ப நாளாக பார்த்தோம் அப்படின்னா சிவா பார்த்துக்கிட்டாரு. இப்போ சிவாவுக்கு அடிபட்டுருச்சு, இனிமேல் சிந்து பார்த்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன கதைன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.